முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு அமைச்சராக பொன்முடி பதவி ஏற்க இருக்கிறார். பதவி பிரமாணம் என்பது சரியாக 3:30 மணி அளவில் நடைபெற இருக்கின்றது. உச்ச நீதிமன்ற கண்டனத்திற்கு பணிந்து தற்பொழுது ஆளுநர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இது பற்றிய விரிவான பார்வைக்கு நம்மோடு முதன்மை செய்தி ஆசிரியர் திரு குணசேகரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
சார், இப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு பணிந்து ஆளுநர் தற்பொழுது இந்த முடிவை எடுத்திருக்கிறார். சரியாக பிற்பகல் 3:30 மணிக்கு இந்த பதவி பிரமாணம் என்பது நடைபெற இருக்கிறது. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் இந்த குட்டு வைப்பது இது முதல் முறை அல்ல, மூன்றாவது முறை. உங்களுடைய விரிவான பார்வை சார்.
சார், இந்த நடவடிக்கை அப்படின்றது நேற்றைக்கு இரவு, நேற்று மாலை அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பிற்பகலில் வந்த நிலையிலேயே விசாரணையின் போதே நீதிபதிகள் மிக கடுமையாக தங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்து அறிவுறுத்தியிருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு முக்கியமான கருத்து அப்படின்றது ஆளுநருக்கு இந்த அதிகாரம் இல்லை, அவருக்கு ஒரு தண்டனையை நிறுத்தி வைத்து விட்டார்கள் அப்படின்னா தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதுதான், அது இடைக்கால நிவாரணமா நிரந்தர நிவாரணமா அப்படின்னு பார்ப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. அதுபோலவே ஆளுநரை பொறுத்தவரையிலும் தன்னுடைய அதிகார வரம்புக்கு மீறி செயல்படக்கூடாது. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு அடம் பிடிப்பதற்கு அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எனவே இரண்டு வாய்ப்புகள் மட்டும்தான் ஆளுநர் முன்னிலையில இருந்தன. ஒன்று, உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனத்தை ஏற்று அல்லது அவங்களுடைய உத்தரவை ஏற்று அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது, திரு பொன்முடி அவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பது. இரண்டாவது இதுக்கு இந்த மாரல் டெர்பிட்யூட்ன்ற ஒரு வார்த்தை சொன்னார். என்னுடைய மனசாட்சி அதற்கு இடம் தரவில்லை அப்படின்னு அவர் நினைத்தார் என்றால், அவருடைய விழுமியங்களுக்கு அது ஏற்புடையதில்லை அப்படின்னு சொன்னா அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போவது, எய்தர் ஸ்வேரிங் இன் ஆர் ரிசைன். இந்த இரண்டு வாய்ப்புகளில் பதவியிலிருந்து தொடரலான்ற முடிவுக்கு மாரல் டெர்பிட்யூட் அப்படின்ற ஒன்றை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு இன்னும் கவர்னர் பதவியிலே தொடரலான்னு ஆளுநர் முடிவெடுத்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ஆளுநர் செய்தது சரி என்று எந்த இடத்திலும் அட்டார்னி ஜெனரல் வாதிடவே இல்லை. ஆளுநருடைய நடவடிக்கை என்பது சரியானது, இன்னென்ன காரணங்களுக்காகத்தான் ஆளுநர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார், அவருடைய எடுத்ததுக்கு சட்டத்தில் என்னென்ன பிரிவுகளில் ஆளுநர் இப்படியான முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு எந்த இடத்திலும் அவர்கள் வாதிடவில்லை. மாறாக அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் முன்வைத்த வாதம் என்னன்னு சொன்னா, ஒன்லி ஆன் டெக்னிக்கல் கிரவுண்டு, அதாவது ஆர்டிகிள் 32 படி தனி மனித சுதந்திரம், ஃபண்டமெண்டல் ரைட், அடிப்படை சுதந்திரம் ஒருவருக்கு பறிக்கப்பட்டால், பறிபோகுமானால் அவர் உச்சநீதிமன்றத்தை நாடலாம். அந்த பிரிவின் கீழே தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுத்திருக்கு. ஆர்டிகல் 32 ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி இன்வோக் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வினாவை தான் முன் வச்சாங்க. ஒரு மாநில அரசுக்கு வந்து அடிப்படை உரிமையை வந்து தனிநபர்கள் கோரக்கூடிய நிவாரணத்தை ஒரு மாநில அரசு கோரலாமா, ஆர்டிகல் 32 கீழே ஒரு மாநில அரசு வரலாமா அப்படின்ற கோணத்துக்கு அந்த ஒரு வாதத்தை தான் ஒரு தன்னுடைய தரப்பு வாதமாக எடுத்து வைத்தார். நான் ஆளுநர் செய்ததை நியாயப்படுத்தலை, அதே நேரத்தில் ஆர்டிகல் 32 பயன்படுத்தி ஒரு மாநில அரசு அடிப்படை உரிமைகள் பறிபோச்சுன்னு சொல்லி வரலாமா, தனிநபருக்கு அடிப்படை உரிமை பறிபோச்சுன்னு வரலாம், உச்சநீதிமன்றத்தை நாடலாம்னாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை வந்து வேறொரு வகையாக கையாண்டது. ஒரு அரசியல் சட்டத்தை ஆளுநர் மீறுகிற போது, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஆளுநர் மதிக்காத போது ஒரு மாநில அரசு என்ன செய்யும்? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டுக்கு வந்து ரெமெடி, தங்களுக்கான நீதியை கேட்காம அவர்களுக்கு முன்னாடி அவர்களுக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற கேள்வியை எழுப்பினாங்க. நேற்று இந்த வந்த உடனே நேற்று மாலையே அவர் செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவருக்கு உடனடியாக அட்டார்னி ஜெனரல் அலுவலகத்திலிருந்து நேற்றே அவருக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது, சட்டப்படி நீங்கள் செய்தது தவறு, உச்சநீதிமன்றம் கடுமையாக கோபித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் உச்சநீதிமன்றத்தின் முன்பு இன்றைக்கு வந்து வழக்கு எண் 49 இன்று தலைமை நீதிபதியினுடைய அமர்வுல விசாரணைக்கு வர இருந்தது. அப்படி விசாரணைக்கு வரும்போது மீண்டும் போய் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே நீங்க உடனே ராஜினாமா, நீங்க வந்து உடனே அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வையுங்கள் அப்படின்னு அட்டார்னி ஜெனரல் அலுவலகத்திலிருந்து அவருக்கு வாய்ப்பு அறிவுரை சொல்லப்பட்டிருந்தது. அடுத்ததாக இன்னொரு கோணமும் கூட இதில் இருக்கு. அவருடைய செயலை, ஆளுநருடைய செயலை நான் அங்க நியாயப்படுத்த விரும்பல அப்படின்னு ஒன்றிய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் போய் சொல்றாருன்னா, அவர் ஆளுநரை நியமிக்கிறது குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருடைய மகிழ்ச்சி, பிளஷர் இருக்கிற வரையிலும் தான் ஆளுநர் தன்னுடைய பதவியில தொடர முடியும். The moment union கவர்மெண்ட்டுடைய தலைமை வழக்கறிஞர் போய் இவருடைய நடவடிக்கை தவறு, நான் அவருடைய நடவடிக்கையை நான் வந்து நியாயப்படுத்த வரல அப்படின்னு அவர் சொல்றார் அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்திலேயே அவர் வந்து குடியரசுத் தலைவருடைய பிளஷரை இழந்து விட்டதாக அர்த்தம். ஒன்று, இவர் ராஜினாமா செய்யணும், இல்லை இவர் அடாவடியாக விடாப்பிடியாக தன்னுடைய நிலைப்பாட்டில் அவர் இருப்பாரேயானால் அவரை உள்துறை அமைச்சகம் அவரை பதவி நீக்கம் செய்திருக்க வேண்டும். இந்த மூன்று வாய்ப்புகள், அதாவது தானும் ராஜினாமா செய்யாம தன்னை பதவி நீக்கமும் செய்யாத ஒரு சூழ்நிலையில இப்போது அவர் இறங்கி வந்திருக்கிறார். முழுக்க முழுக்க ஒரு தவறான நிலைப்பாட்டை எடுத்துவிட்டு உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பிறகு இந்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். பல வகைகள்லையும் தமிழ்நாடு என்பது இந்தியாவுக்கு வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நிலையை எடுக்கிறது அப்படின்னு தான் இந்த வழக்குல இருந்து நாம் இன்னொன்று புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த காலகட்டம்ன்றது கூட்டாட்சிக்கு ஒரு சவாலான ஒரு காலகட்டம்.
கேரள மாநிலம் தன்னுடைய எவ்வளவு கடன் வாங்கணும் அப்படின்றதற்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிர்பந்தங்கள், கெடுபிடிகள், நிபந்தனைகளை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் பரிகாரம் தேடுகிறது. அதே மாதிரி பஞ்சாப் மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் கவர்னருக்கு எதிராக வழக்கு தொடரக்கூடிய தன்மையை பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் மாநில உரிமைகளுக்காக இந்த நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றத்துக்கு திமுக அரசு செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இதுவரை தமிழ்நாடு அரசு என்னென்ன பிரச்சனைகளுக்காக உச்சநீதிமன்றத்திற்கு சென்றதோ ஆளுநர் விவகாரத்தில் எல்லாவற்றிலும் தமிழ்நாடு அரசு செய்வதுதான் சரி என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இப்போது ஏனென்றால் சட்ட மசோதாக்களுக்கு அவருக்கு அனுமதி தராமல் இருந்தது. அது அந்த வழக்கு தொடுத்த பிறகுதான் வேக வேகமாக சட்ட மசோதாக்களை அவர் ஏற்றுக்கொண்டார். குறிப்பா சில வழக்குகள், ஊழல் வழக்குகளில் குட்கா விற்பனை தொடர்பான வழக்கு, சிபிஐ தொடர்ந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் ரமணா, விஜயபாஸ்கர் ஆகியோர் மீது இருந்த வழக்கில் அனுமதியை கொடுத்தாரு. சில சட்டங்களுக்கு அனுமதியை கொடுத்தார். சில சட்டப்பிரிவுகளுக்கு வந்து நிராகரித்து அதற்கு வந்து அனுப்பியிருந்தார். அடுத்ததாக நீண்ட நாள் விடுதலை ஆகாமல் நீண்ட நாள் சிறைவாசிகளுக்கு வந்து விடுதலை, முன் விடுதலை அப்படின்ற ஒன்றுக்கும் சில கோப்புகளில் கையெழுத்திட்டு அனுப்புனதை பார்த்தோம். இந்த முறை இந்த நிலைப்பாடு வந்திருக்கு. ஒரு கூட்டாட்சிக்கு சவாலாக மாநில ஆளுநர்கள் வரம்பு மீறி நடந்து கொள்கிற போது உச்சநீதிமன்றத்துக்கு போக முடியும் அப்படின்ற ஒன்றுக்கு தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக இந்த வழக்கை கையாண்டிருக்கிறது. அதுபோல இனிமேல் இந்தியா முழுக்க ஒரு நிலைப்பாடு என்னவாக வந்திருக்கிறது என்றால், ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு அதனுடைய முதலமைச்சர் பரிந்துரைத்தால் ஆளுநர் என்பவர் அது எந்த காரணத்தை சொல்லியும் அந்த அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று கூறவே முடியாது. அந்த உரிமை என்பது முதலமைச்சரின் பார்ப்பட்டது அப்படின்றது இன்றைக்கு நிலைநாட்டப்பட்டிருக்கு. அந்த வகையில கூட்டாட்சி ஆளுநர்களுடைய அதிகாரங்களுக்கு இருக்கக்கூடிய கிரே ஏரியாஸ் இதுல வந்து ஒரு கிளாரிட்டி வர தொடங்கி இருக்கு, வருது அப்படின்னு தான் பார்க்கணும். நன்றி.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.